அப்படிதான் சொன்னாரு.
என் மூஞ்சி மட்டும் பார்க்காத, எட்டு மூஞ்சி மேலே வைப்பேன். பாலப்படுறேன் ஆம்படி எனக்கு கிட்ட சேர்க்க மாட்டேன். நாதாரி உனிக்காண்டி அத்தை பட்சம் ஆண்டவன். ஏறாடி நாதாரி கம்னர்றேன்.
என்ன பாக்குற?
ஓட்ட பிடிக்கலாம் உலகம் கம்னர்றான்.
போயிட்டேன்.
ஏய் புரியாதா? ஏய் ஏய் தாலி யாரு? தாலி எங்கடி? கை கை தாலி ஏறி தாலி ஏறி தாலி தாலி ஏறி
என் ராஜா, இங்கு மாங்கல்யம் மறுப்பதற்கு களம் வந்ததா? மஞ்சாலை கழுவுவதற்கு நேரம் வந்ததா? என் ராஜா, மாங்கல்யம் மறுப்பதற்கு களம் வந்ததா? மஞ்சாலை கழுவுவதற்கு நேரம் வந்ததா?
வயல் கட்டு வயல் கட்டு.
என் ராஜா, மன்னா உன்னை காண்பது அண்ணாலன்றோ, என்னை ஏங்க வைத்து சென்றாயே அண்ணாலன்றோ, துன்ப வரும் வேளையில் இதுதான் நன்றோ, துயரப்படும் வேளையில் இதுதான் நன்றோ.
ஏய் ஏய் ஏன்டா அப்படிதான்?
மன்னா உன்னை
என்ன ஆகிது? ஏய்
தாழ்ற வாசிக்கிறேன்.
தரல போட. ஐயோ,
எழுது.
ஆமாடா, உங்க கிட்ட
ஏய் ஓ உட்கார போடுற அவளுக்கு.
தம்
அடியா இப்படி புடா புடா புடா. என்னத்துக்கு எடுத்து கொடுத்தேன்? என்னத்துக்கு மாதிரி சௌகரியமா வச்சுங்கிறா? என்னத்துக்கு சௌகரியமா வச்சுங்கிறா?
எல்லாம் வாட்டி தான்.
என்னத்துக்கு சௌகரியமா வச்சுக்கிறா?
ஐயோ
ஏ தேவடியா பாக்கி என்னத்துக்கு கொடுத்தேன்?
முண்டு சேலை முண்டு சேலை போடுறோம்.
தூக்கி மாதிரி சௌகரியம் பீரோல வச்சுங்கிறா. உக்காரி
அந்த ஒரு அடி
இந்த கை திருவோடு கொடு.
பார்த்து அடிக்க.
கைப்பிடி.
போடுங்க.
ஏய் ரெண்டு கை பிடிறிய.
திருவோடு,
ம்
நீ தாலி எடுத்த முண்டுச்சு, உனக்கு கணவன் கிடையாது,
ஆ ம்
இனிமேல் உனக்கு ஆம்பியா கிடையாது,
ஆ
ஆம்பியான ஏற்படக்கூடிய சுகம் கிடையாது.
கிடையாது.
கண்ணி கழியாமலேயே கட்டிக்கு போய் சேர வேண்டியதானி.
ஆ
இந்த பெண்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் கட்டிய கணவனாலேயே உனக்கு தாலி அறுத்துக்கிறேன், உன்னுடைய மாங்கல்யத்தை அறுத்திருக்கிற, கங்கணத்தை கைட்டு எரிஞ்சிருக்க, பூக்களை ஏறி யாரையும் வைக்க அகலால் பூக்களை கைட்டு எரிஞ்சிருக்க, திலகத்தை அகற்றிருக்க, வெள்ளை விபூதிட்டு வெள்ளை போட கொடுத்துருக்கேன், திருவோடும் கொடுத்துருக்கிற.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
தெரு தெரு தெருவா பிச்சை எடுத்துன்னு போ. உன் கோலத்தை கண்ட பெண்கள் உன்னை பார்த்து மற்றவர்களுக்கு புத்தி வரணும்.
ம் டீ
இந்த வராளே, இந்த முண்டச்சி தான் கணவனுக்கு துரோகம் செய்தவள், இவளுக்கு வந்த கதி நமக்கு வரக்கூடாது அப்படி என்று
ஆ ஆ
கட்டிய கட்டிய கணவனை கை நீட்டிய பெண்களுக்கு நீ செய்தது ஒரு பாடம்.
இனிமேல் யார்? ஆமா ஆமா,
அர்ஜுனன் வந்து தாலியா சுட்டான்ல, ஆம் ஆம்பியான கை நீட்டி நீட்டினவளுக்கு எல்லாருக்கும் இந்த கேட்டான்.
அதான் சொல்றேன். இந்த சேவடியால இந்த இந்த சேவடியால பாக்குற அத்தனை பேருக்கும் கணவன் கிட்ட கை நீட்டுவங்களுக்கு தான் கதி.
தவறிடாகும்.
இவளை பார்த்து மற்றவங்களுக்கு புத்தி வரணும்.
பின்னாடி போன கம்மு
ஆனா ஒண்ணு, இனிமேல் இந்த அர்ஜுன உருவத்தோடு உன்னுடைய முகத்தில் நான் விழிப்பதில்லை.
ஆ
உனக்கு எனக்கு இந்த உறவு இன்னைக்கோட வந்து போச்சு. நீ யாரோ நான் யாரோ. எனக்கு எட்டு பொண்டாட்டில ஒரு பொண்டாட்டி இல்லை, இன்னும் ஏழு பொண்டாட்டி தான்.
இல்ல வா வாரம் சரியா போச்சு இப்போ.
ஏய், அது இல்லை பிரச்சனை.
ஆ ஆ
இவளாகிட்டு உனக்கு ஏழு பேரு.
அதான் மகாராஜா, வாரத்துக்கு ஏழு நாள் சரியா போச்சு.
என் பொண்டாட்டி சுபத்திரக்கிறா பாரு, ஓயோ நான் கூட்டா போதும், என்னை பார்த்துக்கிட்டு அக்கறையா பார்த்துக்குவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா, நாதாரி
இது நாதாரி வாய்ந்தனாக்கணும், வாய்ந்தவன் சோத்தையாவது மோந்துக்கணும்.
இல்லை வாண்டி சுத்த மோந்த
இவன் இவன் பெரிய மனுஷன் தலைவர் சொல்றாரு, கெட்ட வராது அங்கேயே சொல்றேன்.
ஆ என்ன?
உன் புத்தி லட்சணம் தெரிஞ்சு வச்சுன்னு எட்டு பொண்டாட்டி இல்லை எல்லாரையும் கண்ணோட்டமாக பார்த்துங்கிறாரு.
ஆ ஆ ஆ
இன்னும் ரெண்டு பொண்டாட்டி இந்த ஊரில் செட் பண்ணிட்டோம்னா பத்து பொண்டாட்டி ஆகி போச்சு.
ஆ ஆ
லாட்ஜ் நடத்துவான் போல இருந்தாரு.
புத்தி காட்டணும் பாத்தியா?
நான் சொல்லுவனா நான் சொல்லுவனா ஆ
எட்டாச்சு இல்லை, இன்னும் ரெண்டு தானே பாக்கி. பத்து பொண்டாட்டி இருந்தா
மகாராஜா இன்னொன்னு,
இனிமேல் என்ன
கணவன் சத்த பேருக்கு பொண்டாட்டி பார்க்காத கோலம் என்ன கோலம்?
அதான்
கணவன் இறந்த பேருக்கு மனைவி பார்க்காத கோலம் இந்த கோலம்.
இந்த கோலம் தான்
நீ உயிரோடு இருந்து பொண்டாட்டி முண்டச்சு கோலம் பார்த்துக்கிற ஆளு நீ ஒண்டிதான்.
இல்ல.
சாமியாரே டிவி வேணுமா?
கணவன் இருந்தாதான் அந்த பாக்கியம் கிடைக்கும்.
ஆ இருக்கும் போதே முண்டச்சு கோலம்
உயிரா இருக்கும் போதே அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. எந்த பெண்களுக்கு கிட்டாத பாக்கியம்.
கெட்ட பாக்கியம் தெரிஞ்சுக்கணும்.
இவளை பார்த்து மத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் உன் முகத்துல நானு இந்த அர்ஜுன உருவத்தோடு முடிப்பதில்லை.
முழிக்க கூடாது. வேலை
ஹோ ஹூ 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 போய் போ.
என் ராஜா, ஐயா என்ன காலம் என்ன காலம்
எங்க
குடிக்கிற பையன்
நான் இல்லாம
கால் மேல போட்டா கால் குத்திடுவோம். கால் மேல என்ன பண்ண சண்டை வரட்டா பாவம் ஆயினி.
நான் பார்த்தேன் பார்த்தேன்.
பாருங்க.
டிவி வேணுமா? டிவி வேணுமா?
டிவி வேணுமா?
குடியில டீ குடிக்கிறாங்க.
வரட்டும் நவீனா.
என்ன
அவர் யாரும் பாலகர் அவருக்கு.
அண்ணா,
அம்மா
இப்பொழுது என்னுடைய நிலைமையை பார்த்தீங்களா அண்ணா?
அம்மா பார்த்த கண்ணு தண்ணியா வருதேம்மா எனக்கு.
இந்த பாவின பெண்ணாக ஏன் பிறக்கணும்?
ஆ
இப்படி ஏற்பட்ட ஆடல் பட என்ன காலம்
அம்மா, ஆண்டவர் விதிவாசம், யாருக்கு என்ன இருக்கு அதுதான் நடக்கும். ஆ எப்படி தட்டு கொடுத்துருக்காரு, செக்கே போயிடுச்சுக்குமா.
அப்படியே அழகத்துக்கு
எடுத்த எங்க பரம்பரைக்கே ஆகாது
ஆமா, என்ன பண்ற, கையில திருவோடு கொடுத்துருக்காரு கணவன்.
அண்ணா. இன்னைக்கு நான் சரியா இருந்தேன் அண்ணா.
வரோம் வரோம் வரோம்.
அம்மா, இந்த பாவிக்கு சரியா இருந்தேனா இருந்தேனா? என்னை மாலையிட்டாயா ஐயா, எனக்கு சந்தான என்ன வாரம் ஏ ராஜா அந்த சாமி மேல தித்த வரோம். அம்மா, இந்த பாவிக்கு நான் சரி தப்பி போனதால போனதால நான் சந்தான கிண்ணலந்த ராஜா இன்னைக்கு அந்த சாமி மேல தித்தலந்தம்மா.
சாமண்ணா வாங்கண்ணா.
இன்னைக்கு நான் குறியா இருந்தேனா
லோட்டா காசு வாங்கண்ணா.
அம்மா, இந்த பாவினிக்கு நான் குறியா இருந்தேனா இருந்தேனா? என் எனக்கு குங்கும கிண்ண வரும், என் ராஜா இன்னைக்கு குங்கும
பத்து ரூபாய். ஆ.
இந்த பாவினா குறி தப்பி போனதால, அந்த பாவினா குறி தப்பி போனதால போனதால
என்னவா வீடியோ ஒண்ணுமே காணா? வீடியோ ஒண்ணுமே காணோம் முன்னாடியா? ஆஃப் ஆஃப் பண்றாதா?
என் மடிதான் குங்கும தென்ன வந்த.
சரி.